ஜெர்மனியில் தபால் சேவையில் வேலை செய்யும் ஊழியர்களை வேலை நிறுத்தம் செய்யுமாறு வேடி எனப்படும் தொழிலாளர் சங்கம் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றது. இணையத்தின் மூலமாக அதிகமானோர் பொருட்களை கொள்வனவு செய்வதனால் பொதிகளை விநியோகம் செய்யும் ஊழியர்களுக்கு வேலை அதிகமாக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர்களுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் வேடி இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. அந்த அடிப்படையில் சாதாரணமாக வேலை செய்யும் ஊழியர்களுக்கு மூன்று நாட்கள் மேலதிகமாக Urlaub எனப்படும் விடுமுறையை வழங்க வேண்டும் என்றும், அத்துடன் வேடியில் அங்கத்துவம் உள்ளவர்களுக்கு நான்கு நாட்கள் மேலதிகமாக விடுமுறை நாட்கள் வழங்க வேண்டும் என்று அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஏழு வீதத்தினால் சம்பள உயர்வு வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். ஜெர்மனியில் ஒரு சில நகரங்களில் எதிர்வரும் வார இறுதி நாட்கள் மற்றும் செவ்வாய் ஆகிய தினங்களில் பஸ் மற்றும் ரயில் சேவை தடைப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சம்பள உயர்வு கோரிக்கையை முன்வைத்து இந்த வேலை நிறுத்தத்தை அவர்கள் ஏற்படுத்தப் போவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலைக்கு செல்வதாகவும் மற்றும் தினசரி தேவைகளுக்காகவும் பஸ் மற்றும் ரயில் சேவையை பயன்படுத்துவோர் நீங்கள் வசிக்கும் நகருக்கு அருகிலுள்ள போக்குவரத்து சங்கத்தினை தொடர்பு கொண்டு உங்களது போக்குவரத்தில் ஏதாவது தடைகள் ஏற்படுமா இல்லையா என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஜெர்மனியில் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதியிலிருந்து மின் கட்டணம் குறைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் அண்மை காலமாக ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள விலையேற்றத்துக்கு மத்தியில் இவ்வாறான ஒரு அறிவிப்பு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது என்று ஆன்லைன் போகஸ் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.